அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hello everyone. என்னுடைய நண்பர் ஒருவர் நல்லா படிச்சு பெரிய கம்பெனில வேலைக்கு போயிருக்கார். ஆனா அவர் முகத்துல ஒரு கவலை. காரணம், கல்வி தகுதிக்கு ஏத்த சம்பளம் இல்லைன்னு சொல்றார். ஏன் இப்படி நடக்குது? படித்தவங்களுக்கு கூட ஏன் குறைவான சம்பளம் கிடைக்குதுன்னு நாம இப்ப பார்க்கலாம். முதல் காரணம், அதிகமான போட்டி. இப்போ ஒரு கம்பெனியில் ஒரே ஒரு வேலை காலியிடம் இருந்தா கூட நூற்றுக்கணக்கான பேர் டிகிரி சர்டிபிகேட்டோட விண்ணப்பிக்க வந்து நிக்கிறாங்க. கம்பெனிகள் இதை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அதிக சம்பளம் கொடுக்காம குறைவான சம்பளத்திலேயே திறமையான ஆட்களை தேர்ந்தெடுத்துடுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு. அடுத்து, நாம படிச்ச கல்வி திட்டத்துக்கும் சந்தையோட தேவைக்கும் இடையில இருக்கிற இடைவெளிதான். ஒருவேளை நீங்க படிச்ச கோர்ஸ் இப்போ ஆட்டோமேஷன் இல்லனா புதிய டெக்னாலஜி வந்து அதோட தேவையை குறைச்சிருக்கலாம். ஒரு நிறுவனத்துக்கு குறைவான முக்கியத்துவம் வாய்ந்த வேலைக்கு அவங்க ஏன் அதிக சம்பளம் கொடுக்கணும்? அதனால சம்பளமும் குறையுது. மிகவும் முக்கியமான விஷயம் நடைமுறை அனுபவம் மற்றும் கூடுதல் திறன். வெறுமனே டிகிரி சர்டிபிகேட் மட்டும் வச்சிருந்தா போதாது. அந்த துறைக்கு புதுசா வந்திருக்கிற சாஃப்ட்வேர், புதுமையான யோசனைகள், பேச்சு திறன், சாஃப்ட் ஸ்கில்ஸ் இதெல்லாம் தெரியணும். கம்பெனிகள் உங்ககிட்ட உங்க வேலையை தாண்டி இன்னும் என்ன கூடுதல் மதிப்பு இருக்குன்னு தான் பாக்குறாங்க. இந்த கூடுதல் திறன் இல்லாதப்போ உங்க உழைப்பு அவங்க சாதாரணமா மதிச்சு குறைவான சம்பளத்தை நிர்ணயம் செஞ்சிடுறாங்க. கடைசியா, வேலைக்கு சேரும்போது பேசும் திறமை. பல இளைஞர்கள் எவ்வளவு உழைக்கப் போறோம்னு யோசிக்காம கம்பெனி எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் போதும்னு தயக்கத்தோடையே வேலையில் சேர்ந்துடுறாங்க. உங்க உண்மையான உழைப்புக்கான மதிப்பை பேச தெரியாததும் ஆரம்பச் சம்பளத்தையே ஏத்துக்கிறதும் கூட சம்பளம் குறைவாக இருக்க ஒரு காரணம். ஆகவே வெறுமனே படிச்சா மட்டும் போதாது, தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கணும். சந்தையின் தேவைகளை தெரிஞ்சுக்கணும். உங்களோட தனிப்பட்ட திறமைகளை வளர்த்துக்கணும். அப்போதான் உங்களோட உழைப்புக்கு உண்டான அதிக சம்பளம் உங்களை தேடி வரும். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் உயர்ந்த நிலைக்கு வருவீங்க.